வணக்கம் நண்பர்களே, மண்போல் நம் மனதை மாற்றி விடுங்கள், நல்ல சிந்தனைகளை முளைக்க விடுங்கள், கெட்ட சிந்தனைகளை அழித்து போக விடுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா விஓசி மார்க்கெட் ஈவினிங் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இது வந்து விஓசி காலேஜ் பக்கத்தில் இருக்குது. தூத்துக்குடி விஓசி காலேஜ் பக்கத்தில் இருக்குது. இங்கே ஃப்ரெஷ்ஷாக ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிலேருந்து டென் ஓ கிளாக் மேலே வரைக்கும் மீன்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக மீன்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அந்த கட் பண்ணும் போதே தெரியும், அந்த மீன்லேருந்து ரத்தம் வழியிறது நல்லா தெரியும். இந்த தடவை போகும்போது ஃபுல்லாக நண்டு, நிறைய நண்டு இருந்துச்சு. ப்ளூ நண்டு, புள்ளி நண்டு, பொட்டு நண்டு, என்னென்னமோ சொன்னாங்க. ஏகப்பட்ட நண்டு இருக்குது. ரெட் கலரில் இருந்துச்சு, மெரூன் கலரில் இருந்துச்சு. அது போக இந்த இப்போ நம்ம பிளாக் கலரில் இருக்குல்ல, அது வந்து பால் சுறா. இந்த மீன் வந்து இந்த மீன் வந்து பால் கொடுக்கும் பெண்களுக்கு மிகவும் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது போக இதுவும் ஒரு பிள்ளைச்சுறா தான். பிள்ளைச்சுறால மொத்தம் மூணு வகைப்படுமா, இது ஒன்று, அது ஒன்று, இன்னொரு மீன் இருக்குன்னு சொன்னாங்க. அது போக இன்றைக்கி எல்லா இதுலேயும் பாருங்கள் நண்டு தான் நிறையா இருந்துச்சு, கனவா இருக்குது. மீன்லாம் இந்த தடவை வந்து நல்லா பெருசு பெருசாக நல்லா நீள நீளமாக பெரிய பெரிய மீனாக இருந்துச்சு. பெரிய மீன்னாலும் ரேட் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. நான் ஒரு அரை கிலோ வாங்கி அங்கே பக்கத்துலேயே எல்லாருமே கட் பண்ணி கொடுப்பாங்க. ஃப்ரண்ட்டில் மீன் விற்பாங்க, பேக் சைடு வந்து எல்லா மீனுமே வாங்கின மீன் எல்லாமே கட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரெண்டு ரெண்டு ஆட்கள் எல்லா எல்லா கடையிலையுமே இருப்பாங்க. நம்ம என்ன மீன் வேணுமோ அதை வாங்கிட்டு அவங்க அழகாக கட் பண்ணி கவரில் போட்டு நீட்டாக கொடுத்துருவாங்க. நமக்கு அந்த கட் பண்ணுறது வேலையெல்லாம் இருக்காது. வீட்டுக்கு போனோன்னா கழுவி க்ளீன் பண்ணி குழம்பு வச்சிடலாம். இந்த தடவை சொன்ன மாதிரி எல்லாமே நண்டு தான் நிறையா இருந்துச்சு. அது போக ஊளி மீன், ஊளி மீன்லாம் வந்து அரை கிலோவே டூ ஹண்ட்ரட் இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய மீன், சின்ன சின்ன மீன்லாம் நல்லா பெருசு பெருசாக நீள நீளமாக இருந்துச்சு. நமக்கு தேவையான மீன் டெய்லி டெய்லியே இந்த மார்க்கெட் உண்டு. டெய்லியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக என்ன மீன் வேணுமோ வாங்கிக்கலாம். ஒரு கடை இல்லை, இதில் ஒரு இருபது முப்பது கடை இருக்கும். நமக்கு எந்த கடை வேணுமோ அந்த கடையில் சூஸ் பண்ணி என்ன மீன் வேணுமோ நம்ம வாங்கிக்கிடலாம். அப்படியே மீன் வாங்கிட்டு இது பக்கத்தில் தான் பானிபூரி கடை. அந்த கடையில் பானிபூரி சூப்பராக இருக்கும். நாங்கள் போய் பானிபூரியும் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.